ஆக்சுவலி நான் வந்து ஆஃபீஸ் ரூம் வந்தே ரொம்ப நாள் ஆகுது. இன்றைக்கி தான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நான் வந்து ஆஃபீஸ் ரூமுக்கே வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், அது எப்படி கிடக்குன்னு இங்கே பாருங்கள். ஆஃபீஸ் ரூம் கேவலமாக கிடக்கு, க்ளீன் பண்ணணும் ஆக்சுவலி. ஆனால் யூடியூப்பில் நான் ப்ரொஃபஷ்னல் சமீர் யூடியூப் சேனலில் நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இங்கே பாருங்கள், பாயெல்லாம் விரித்து கிடக்கு, தலைவாணி கிடக்கு, பேப்பர் இருக்குது, குப்பையாக இருக்குது. என்ன பண்ணுறது, க்ளீன் பண்ணணும். ஸோ நான் வந்து க்ளீன் வந்து கொஞ்சமாக பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் வேலை இருக்குது,
The next day.
நான் சுத்த ஆரம்பிச்சோம்னா காத்து உள்ள வராது, மழை தண்ணி மேல விழுகாதுடா. போடுறா, எதை வேணாலும் போடு. ஐயோ, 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 ஐயோ.
இருங்க பாய்.
ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சம் நீட்டாக இருக்குது. ஓகே. அதுக்கப்புறமா வந்து இங்கே ஆஃபீஸு உள்ளே வந்து இந்த இந்த இதை மட்டும்தான் க்ளீன் பண்ணோம். க்ளீன் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஓகே ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு விலாகில் மீட் பண்ணுவோம். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப சின்ன விலாக் தான். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆல்னு செலக்ட் பண்ணுங்கள். முடிய பாருங்கள், கேவலமாக இருக்குது. Okay guys, bye.
பெண்ணே பெண்ணே ஏன் பிரிந்து சென்றாய்? பெண்ணே பெண்ணே என்னை மறந்து விட்டாய். Sad music, sad music. உன்னை முதல் நாள் பார்த்த ஞாபகம் இன்று வரை என் நெஞ்சில் இருக்கிறது. என்னை கடந்து செல்லும் அந்த ஒரு நொடிக்காக நான் காத்து காத்து நிற்பேன். அந்த.